தமிழக வெற்றிக் கழக கொடி அறிமுகம் செய்யப்பட உள்ள நிலையில் உறுதிமொழி வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக கொடி அறிமுகம் செய்யப்பட உள்ள நிலையில் உறுதிமொழி வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோகன், தமிழக வெற்றி கழகத்தின் அறிமுக விழா இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ள நிலையில் அதற்கான உறுதிமொழி தற்போது வெளியாகியுள்ளது. குறிப்பாக அதில் என்னவென்று குறிப்பிடப்பட்டது என்னவென்றால், நமது விடுதலைக்காகவும் நாட்டின் மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து திருத்துடன் போராடிய உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்பொழுதுமே போற்றுவேன் எனவும், நமது அன்னை தமிழ் மொழியாக காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலங்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் எனவும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமையாக சகோதரத்துவமாக இருந்தும் மத நல்லிணக்கத்தை, சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதனாக செயல்படுவேன் என்றும், மக்களாட்சி மதசாதன்மை சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவராக கடமை ஆற்றுவேன் என்றும் உறுதியளிக்கிறேன் என்றும், மேலும் சாதி மத பாலின பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலைத்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சமமாக இருப்பேன் எனவும், சம உரிமைகளை கிடைக்க பாடுபடுவேன் எனவும், பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன் என்று தளபதி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக உறுதிமொழியானது ஏற்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுதிமொழி குறித்த முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லட்சுமணன்.